அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு குறித்து தற்போது வெளியான அறிவிப்பு. தேர்தலின்றி ஆட்சி நடத்த ரணிலுக்கு அதிகாரம், மீண்டும் வலுக்கும் சிக்கல். இலங்கையில் அதிகரித்துள்ள முட்டை உற்பத்தி. இலங்கையில் சிறுவர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கைகள் கட்டப்பட்ட நிலையில் கடற்கரையில் கண்டெடுக்கப்பட்ட சடலம், வெளியான அதிர்ச்சி தகவல். தென்னிலங்கையில் பிரபல தொழிலதிபர் சுட்டுக் கொலை. நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகன விபத்தில் சிக்கிய இளைஞன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. பாரிய விபத்திலிருந்து தெய்வாதீனமாக உயிர் தப்பிய பாடசாலை மாணவிகள். எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படும் திடீர் மாற்றம். தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டிலுள்ள முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த கொடுப்பனவை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி கொடுப்பனவான இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள சுமார் முப்பத்தி நான்காயிரம் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு எதிர்காலத்தில் இதே கொடுப்பனவு கிடைக்கும் என விவசாயம் மற்றும் தோட்டக்கலை தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். நேற்று அங்குணுகல பலச பிரதேசத்தில் முன்பள்ளி ஆசிரியர் அமைப்பின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த வாரம் இந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பெரும் நெருக்கடியில் சிக்கிய நாட்டை காப்பாற்றிய ரணில் விக்ரமசிங்க தேர்தலின்றி நாட்டை மேலும் ஆட்சி செய்ய சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் மத்தியில் கருத்திருப்பதாக அதிபர் தொழிற்சங்க பணிப்பாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார வினால் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பொதுச் செயலாளரின் யோசனை சரியான யோசனை என்றும் தேர்தலை நடத்த இந்த தருணம் வாய்ப்பில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்ட தகவலை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மாதாந்த முட்டை உற்பத்தி ஐந்து முதல் ஆறு லட்சம் வரை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் எச் எம் பி அழகோன் தெரிவித்துள்ளார். அத்தோடு நாட்டின் மாதாந்த முட்டை நுகர்வு சுமார் ஒரு மில்லியனால் அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போது சந்தையில் பல விலைகளில் முட்டை விற்பனைக்கு வருவதால் மக்கள் எளிதில் வாங்கிச் செல்கின்றனர் என முட்டை உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரமற்ற சவர்க்காரங்களை பயன்படுத்துவதால் சிறுவர்களின் தோலில் பல்வேறு உபாதைகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக அரசு குடும்ப சுகாதார சேவை உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவி பிரியங்கனி சசிங்கா தெரிவித்துள்ளார். தற்போதைய பொருளாதார சூழலுக்கேற்ப சந்தையில் கிடைக்கும் தரக்குறைவான சவர்க்காரங்களை பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக கொள்வனவு செய்கின்றனர். விலைவாசியை குறிவைத்து சில குழுக்கள் நுகர்வோரை ஏமாற்றி தரமற்ற சவர்க்காரங்களை சந்தையில் சேர்த்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
எனவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தரநிலைகள் பணியகத்தால் சான்றளிக்கப்பட்ட குழந்தை சவர்க்காரங்களை கொள்வனவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்வேறு தோல் சிக்கல்களை கொண்ட சிறுவர்களை பற்றி நாம் அறிந்துள்ளோம். அதனால் தான் சிறுவர்களின் தோலுக்கு பொருந்தாத தரமற்ற சவர்க்காரங்களை பயன்படுத்தக்கூடாது. நிகழ்காலத்தை விட எதிர்காலத்தில் தரமற்ற சோப்பை பயன்படுத்துவதால் ஏற்படும் பக்க விளைவுகளை குழந்தைகள் சந்திக்க நேரிடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சிறுவர்களுக்கான சவர்க்காரங்களில் எழுபத்தி எட்டு சதவீதத்திற்கும் அதிகமான டிஎஃப்எம் இருக்க வேண்டும். தரநிலைகள் பணியகம் தேவையான அளவு டிஎஃப்எம் கொண்ட சவர்க்காரங்களை மட்டுமே அங்கீகரித்துள்ளது. எனவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து தரமான சவர்க்காரங்களை மட்டுமே பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என அரசு குடும்ப சுகாதார சபை உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவி பிரியங்கனி தெரிவித்துள்ளார். வாத்துவ புகத்தரமுள்ள கடற்கரையில் அணிந்திருந்த சட்டையால் முகத்தில் கட்டப்பட்ட நிலையில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக வாத்துவ போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை காணப்படவில்லை என வாத்துவ போலீசார் மேலும் தெரிவித்துள்ளார்கள். நீல நிற டெனிம் மற்றும் வெள்ளை காலுறை அணிந்த நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவரின் சடலமே இவ்வாறு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான தீவிர விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹங்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரண்ண நகருக்கு அருகில் கட்டிட உபகரண உரிமையாளர் ஒருவர் நேற்றிரவு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நேற்றிரவு பத்து மணி முதல் பதினொன்று மணி வரை இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டில் தொழிலதிபரின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்த கடையின் உரிமையாளர் தனது மனைவி மற்றும் மகளுடன் கடை நடத்தப்படும் கட்டிடத்தின் மேல்தளத்தில் வசித்து வருகின்றார். இறந்த தொழிலதிபர் கட்டிடத்தின் பின்னால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். தொழிலதிபருக்கு சொந்தமான லொரியில் பல தடவைகள் டீசல் திருடப்பட்டுள்ளதாகவும் லொரியை சோதனையிடச் சென்ற போதே துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் உயிரிழந்த வர்த்தகரின் மனைவி போலீசாரிடம் தெரிவித்துள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த தொழிலதிபர் ஐம்பத்தி ஒரு வயதுடையவர் எனவும் ஒரு பிள்ளையின் தந்தையாக காணப்படுகின்றார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா பயணித்த சொகுசு வாகனம் மோதியதில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட இளைஞன் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கொங்கஸ்தனிய சந்திக்கருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. திகாரிய கல்கடிக்கேன பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான ஷனக ரவிந்து என்ற இளைஞனே விபத்தில் சிக்கியுள்ளார். வட்டுப்பட்டிவிளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போதிலும் சுயநினைவின்றி இருக்கும் இளைஞனின் உயிர் இயந்திரங்களினால் பராமரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த இளைஞன் தாயாரை இழந்துள்ளதாகவும் அவரது தந்தை தற்போது மனக்குழப்பத்தில் இருப்பதாகவும் கவலை வெளியிட்டுள்ளார்கள். இன்று காலை புளியமரம் ஒன்று பாடசாலை மாணவர்கள் ஏற்றிச் சென்ற வேன் மீது விழுந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திகன கெங்கல்ல வீதியிலுள்ள மரம் திடீரென முறிந்து விழுந்ததைக் கண்ட வேன் சாரதி விபத்தை தவிர்க்க முயன்றார். எனினும் வேனை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் மதில் மற்றும் தொலைபேசி கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெல்தெனிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். விபத்தில் வேனின் சாரதி படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாகனத்தில் பயணித்த இரண்டு பெண் ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த புளிய மரத்தை அகற்றுமாறு பிரதேச மக்கள் காணியின் உரிமையாளருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அறிவித்தும் அவர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை என மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளார்கள். எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு வானிலையில் பாரிய மாற்றம் ஏற்படும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.